Praise Lord. நம்முடைய வாழ்க்கையிலே எதற்காக நம்ம ஜெபிப்போம்? இல்லாத காரியத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி அநேக நேரங்களிலே நம்ம ஜெபிப்பது உண்டுங்க. சில நேரத்துல பாத்தீங்கன்னா அநேக வருஷங்களாய் நம்ம ஜெபிப்போம், அந்த காரியத்துல நம்ம ஒரு வெற்றி பெற முடியாது. ஆனா நம்முடைய தேவனுடைய வல்லமை எப்படிப்பட்ட வல்லமை தெரியுமா? இல்லாதவைகளை இருக்கிறவைகளை போல அழைக்கக்கூடிய தேவன். ஆபிரகாமுடைய வாழ்க்கையிலே ஆபிரகாமை அழைத்து என்ன சொல்வாரு? நான் உன்னை பெரிய ஜாதியாய் மாற்றுவேன் என்று சொன்னார் இல்லையா? அப்படியே சொன்னது மாத்திரமல்ல, அப்படியே குழந்தையை உண்டாக்கி கையில கொடுத்தாருங்க. ஏன்னா ஆபிரகாமுக்கும் சாராளுக்கும் குழந்தை பெறுவதற்கு அறிகுறியே கிடையாது. குழந்தையை உண்டாக்கி தேவன் கையில் கொடுத்தாரு. அதே போல பாத்தீங்கன்னா ஆதி ஆகமத்துல பூமியில நட்சத்திரம் உண்டாகல, சூரியன் உண்டாகல, சந்திரன் உண்டாகல. ஆனாலும் அதற்கு முன்பாகவே கர்த்தர் என்ன செய்வார் தெரியுமா? வெளிச்சம் உண்டாக கடவுது என்று சொல்வார். வெளிச்சம் உண்டானது. அதே போல உங்களுடைய வாழ்க்கையில எது இல்லை என்று சொல்லி நீங்க ஜெபித்து கொண்டிருக்கிறீங்களோ அதற்கு வருவதற்கு எந்த அறிகுறியும் இல்லாமல் இருக்கலாம். ஆனால் விசுவாசத்தோடு நம்பிக்கையோடு விடாப்பிடியாய் என் தேவனுடைய வல்லமை இல்லாத காரியத்தையும் உருவாக்கி கையில் கொடுப்பார். அப்படிப்பட்ட வல்லமையுள்ள தேவன் என்று சொல்லி இதை மாத்திரம் நீங்க உச்சரித்து நீங்க ஜெபத்திலே உறுதியா இருக்கும் பொழுது வெகு சீக்கிரத்திலே நீங்க வெற்றியை பெற்றுக்கொள்வீங்க. God bless you.